தன்னானே தன்னானே
ஹமாஸுக்கு கிடைத்த அபார வெற்றி, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்காங்க. நியூயார்க்கில் இஸ்ரேலுக்கு எதிராக கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் ஒன்றிணைஞ்சிருக்காங்க. நியூயார்க் பிரகடனத்தினால இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் உண்டாகும், இஸ்ரேலுக்கு வரும் நாட்கள்ல என்ன மாதிரியான சிக்கலை சந்திக்க போறாங்க, ஹமாஸுக்கு இது உண்மையான வெற்றி தானா? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
கடந்த செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் நகரத்தில் ஐக்கிய நாடுகள் சபையில் நியூயார்க் பிரகடனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருந்தாங்க. குறிப்பாக அந்த செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி அப்படின்றது ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னா, கடந்த செப்டம்பர் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு நிலமே இனி கிடையாது, பாலஸ்தீனத்தை இல்லாத ஒரு நிலத்தை உருவாக்குற எங்கள் கனவை நோக்கி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருந்தார். அவர் சொன்ன இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நியூயார்க்கில் இப்படி ஒரு பிரகடனம் அப்படின்றது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த நியூயார்க் பிரகடனம் அப்படின்றது ரெண்டு நாடுகளால் முன்னெடுக்கப்பட்டது. ஒன்று பிரான்ஸ், மற்றொன்று சவுதி அரேபியா. கடந்த ரெண்டு மாதங்களாகவே காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லிட்டு பிரான்ஸ் பல்வேறு விதமான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி வந்து பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இமானுவேல் மேக்ரான், குறிப்பாக பிரான்சினுடைய அதிபர் குறிப்பிட்டிருந்தார். மற்ற நாடுகள் எல்லாமே சில நிபந்தனைகளை விதிச்சாலுமே கூட பிரான்ஸ் எந்த விதமான நிபந்தனையும் விதிக்கல அப்படின்றது ரொம்பவே ஆச்சரியமா எல்லாரோடையும் பார்க்கப்பட்டது. ஸோ இந்த நிலையில தான் நியூயார்க்கினுடைய இந்த பிரகடனம் அப்படின்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. இந்த நியூயார்க் பிரகடனம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஏழு பக்க அறிக்கையாக அவங்க ஐக்கிய நாடுகள் சபையில தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த ஒரு நியூயார்க் பிரகடனத்தினுடைய மைய புள்ளியாக இருக்கிறது என்ன அப்படின்னா இரண்டு நாடுகள் கோரிக்கை அப்படின்றது, அதாவது டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற விஷயம். இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனை பொறுத்த வரைக்கும் இந்த இஸ்ரேல் காசா போர்ல வந்து ரொம்பவே ஒரு சிக்கலான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து இஸ்ரேல் வந்து காசா இல்லாத அல்லது பாலஸ்தீனமே இல்லாத ஒரு இஸ்ரேலை வந்து உருவாக்கணும் அப்படின்றது அவங்களுடைய ஒரு கனவா இருக்கு. அதுவே ஹமாஸுக்கு பார்த்தீங்கன்னா ஜெருசலத்தை மையமா வச்சு ஒரு பாலஸ்தீனத்தை உருவாக்கணும் அப்படின்றது தான் அவங்களினுடைய ஒரு எண்ணமாகவும் இருக்கு. ஆனால் இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான விஷயம்தான். ஏன்னா இந்த பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு நாட்டில் தான் வந்து இஸ்ரேல் வந்து இன்னைக்கு ஆக்கிரமிச்சு இவ்வளவு அட்டூழியங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றதே வந்து பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான விஷயம்தான். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து என்ன ஒரு பார்வை பார்க்கப்படுதுன்னா, இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா பாலஸ்தீனமும் ஒரு நாடாக அங்கீகரிக்கப்படும். அந்த இடத்துல எல்லா நாடுகளினுடைய முதலீடுகளும் வந்து தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கும். அப்போ எல்லா நாடுகளுமே தொடர்ச்சியா முதலீடு பண்ணிக்கிட்டே இருந்தா அது பாலஸ்தீனத்துக்கு கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு பாயிண்டா முன்வைக்கிறாங்க. ஏன்னா எல்லா நாடுகளோட முதலீடு அங்க வரும்பொழுது இஸ்ரேல்னால அவ்வளவு சுலபமாக அங்க தாக்குதலை நடத்த முடியாது அப்படின்னு. ஆனால் இஸ்ரேலுக்கு வந்து என்ன விதமான ஒரு பயம் இருக்கு அப்படின்னா, ஒருவேளை டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்னு ஒன்று உருவாகி பொருளாதார ரீதியாகவோ அல்லது இராணுவ ரீதியாகவோ பாலஸ்தீனம் வலுவடைஞ்சா நம்மளுடைய இருப்புக்கே வந்து மிகப்பெரிய அளவுக்கான கேள்விக்குறி ஆகும் அப்படின்றது வந்து இஸ்ரேலினுடைய அரசியல்வாதிகளுக்கும் சரி அல்லது அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்குமே இந்த ஒரு எண்ணம் அப்படின்றது இருக்கு. ஏன்னா போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும்பாலான மக்கள் இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க விரும்பவே இல்லை. அப்போ இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றது தான் இந்த நியூயார்க் பிரகடனத்தினுடைய ஒரு விஷயமாக இருக்கு. அதே மாதிரி இந்த ஏழு பக்க அறிக்கையில பல்வேறு விதமான விஷயங்களையும் வந்து பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவும் முன் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, காசாவில் நடக்கக்கூடிய அந்த போருக்கு முடிவுக்கு கொண்டு வரணும். அதே மாதிரி நியாயமான, அமைதியான மற்றும் நிலையான சமரசத்தை எட்டுவதற்கு வந்து கூட்டு நடவடிக்கை அப்படின்றத வந்து எடுக்கணும்னு சொல்லி உலக நாடுகளுக்கு அவங்க அழைப்பு விடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த காசா இஸ்ரேல் வார் அப்படின்றது வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. நிரந்தரமான ஒரு தீர்வை வந்து எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்றது இந்த தீர்மானத்தினுடைய ஒரு முக்கிய நோக்கமா இருக்கு. அதற்கு அடுத்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகள் கைவசம் இருக்கக்கூடிய சிறைவாசிகளை வந்து விடுதலை செய்யணும் அப்படின்றதையும் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஹமாஸை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துக்கு அவங்க என்னைக்கும் சம்மதிச்சுட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் தான் தொடர்ச்சியாக ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை உருவாக்கணும் அப்படின்ற பேர்ல வந்து இந்த போரை வந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதன் பிறகு காசா ஆட்சி வந்து அமைஞ்சதுக்கு அப்புறமா ஹமாஸ் வந்து முழுமையாக பாலஸ்தீன அதிகாரிகளுக்கு வந்து அந்த ஆயுதங்களை வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஒரு பிரகடனம் அப்படின்றது வந்து ஒரு சுயாட்சியான சுதந்திரமான பாலஸ்தீன நாடை உருவாக்கும் இலக்குடன் இணைந்ததாக இந்த ஒரு பிரகடனத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக சவுதி அரேபியாவும் பிரான்சும் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பிரகடனம் அப்படின்றது வந்து இந்த நேரத்துல ரொம்பவே முக்கியமாகவும் பார்க்கப்படுது. அதற்கான மற்றொரு காரணம் என்னன்னா, வெஸ்ட் பேங்க்ல வந்து இஸ்ரேல் மக்களை வந்து குடியேற்றத்துக்கான திட்டத்தை வந்து நெத்தன்யாகுவும் அவங்களுடைய அரசாங்கமும் வந்து திட்டமிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில வந்து இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்னு ஒன்று கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஆக்கிரமிப்பு அப்படின்ற விஷயத்தை வந்து நடக்காம போகுமோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இஸ்ரேலுக்கு மிகவும் அச்சம் தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. பிரான்சும் சவுதி அரேபியாவும் கொண்டு வந்த இந்த ஒரு பிரகடனத்துக்கு வந்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது. ஏன்னா இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் அப்படின்றது வந்து உலக மக்கள் தொகையில வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து சதவீதம். அது மட்டும் இல்லாம எதிர்த்து வாக்களித்த நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்களுமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. அந்த அரசுகள் தான் பாலஸ்தீனத்துக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு ஆதரவாகவும் இருக்காங்க. குறிப்பா இந்த பிரகடனத்துல வந்து ஆதரிச்ச நாடுகள்ல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது பிரான்ஸ், ஆஸ்திரேலியா மற்றும் யூகே. இந்த மூன்று நாடுகளுமே ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல இந்தியாவுமே வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்தியாவினுடைய கூட்டு மனசாட்சி அப்படின்றதே வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவானது தான். இதுல எதிர்த்து வாக்களிச்ச சில நாடுகளுடைய பட்டியலை நம்ம பார்த்தோம்னா மொத்தமே ஒரு பத்து நாடுகள் தான் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுல Argentina, Hungary, Israel, U S A, Paraguay, Papua New Guinea, Tonga, Palau, Nauru, Micronesia. இதுல இந்த டோங்கு, பலாவு, மைக்ரோனேஷியா அப்புறம் நௌரு இந்த நான்கு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு தீவு நாடுகளா இருக்கு. ஸோ இந்த நாடுகள் எல்லாமே அமெரிக்காவுக்கு சார்பா இருக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்காங்க. அதே போல அர்ஜென்டினால எடுத்துக்கிட்டோம்னா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் போராடிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்குமே. ஆனால் அந்த அரசாங்கம் அப்படின்றது வலதுசாரி அரசாங்கமா இருக்கிறதுனால அவங்க இந்த பிரகடனத்துக்கு எதிராக இருக்காங்க. அதே போல இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ வழக்கம் போல அவங்க எதிர்த்து தான் வாக்களிப்பாங்க. அதன் பிறகு பராகுவேவா இருக்கட்டும் அல்லது பப்புவா நியூ கினியாவா இருக்கட்டும் அல்லது ஹங்கேரியா இருக்கட்டும், இது எல்லா நாடுகளுமே வந்து வலதுசாரிகள் ஆட்சி செய்யக்கூடிய காரணத்தினால இந்த ஒரு நிலைப்பாடை அவங்க எடுத்தாங்க. நியூயார்க்ல கொண்டு வந்த இந்த பிரகடனத்தை பத்தி இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ரொம்பவே அவமானகரமான ஒரு தீர்மானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க குறிப்பிடுறாங்க. அடுத்துதான் வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஹமாஸை பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லி நீங்க எங்கேயுமே குறிப்பிடலை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே மாதிரி ஹமாஸ் இல்லாம எப்படி நீங்க வந்து இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றீங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, ஹமாஸை பொறுத்த வரைக்கும் அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இதற்கான ஒரு ஆதாரத்தையும் நான் கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து பாலஸ்தீனத்துல ஒரு தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் ஹமாஸ் கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை அவங்க பெற்றிருந்தாங்க. அதே மாதிரி பாலஸ்தீன் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த கவுன்சில்ல கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள் இருக்கு. அதுல எழுபத்தி நான்கு இடங்கள் கிட்டத்தட்ட அப்சல்யூட் மெஜாரிட்டியில வந்து ஹமாஸ் வந்து ஆட்சியை வந்து கைப்பற்றிருக்காங்க. அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கு. இஸ்ரேலுக்கோ அல்லது அமெரிக்காவுக்கோ வேணுமா அவங்க வந்து பயங்கரவாத அமைப்பாக தெரியலாம். ஆனால் பெரும்பாலான நாடுகள் வந்து ஹமாஸை வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. அதே மாதிரி ஐநா மன்றமுமே ஹமாஸை வந்து பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. ஆனால் இன்றைக்கு வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சில நாடுகள் வந்து ஹமாஸ் வந்து தங்களுடைய ஆயுதங்களை வந்து அந்த பாலஸ்தீன அத்தாரிட்டிக்கு வந்து கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் அவங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை உருவாக்கணும் அப்படின்னு பிரான்சும் சரி அல்லது மற்ற மேற்கத்திய நாடுகள் எல்லாருமே முயற்சி பண்றாங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, முதல்ல ஹமாஸே இல்லாம போகணும், அதுக்கப்புறம் வேணா நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க திரும்ப திரும்ப பதிவு பண்றாங்க. அது எந்த விதத்திலையும் நடக்காத ஒரு காரியம் அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக இப்போ நம்ம தெரிஞ்சிருக்கு.
ஒட்டுமொத்தத்துல காசாவே அல்லது பாலஸ்தீனமே இல்லாத ஒரு இஸ்ரேலை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு நியூயார்க்கினுடைய இந்த பிரகடனம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தோல்வியை அடைஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்ச நெத்தன்யாகுவுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கு. இது ஹமாஸுக்கும் சரி அல்லது பாலஸ்தீன மக்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம உலகம் முழுவதுமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுக்குமே இந்த நியூயார்க் பிரகடனம் அப்படின்றது ஒரு வெற்றியாக அல்லது ஒரு ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. நியூயார்க் பிரகடனம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதன் மூலமா பாலஸ்தீன மக்களுக்கு தீர்வு கிடைக்குமா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
தன்னானே தன்னானே
Traventure Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.